ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு சத்தி ரோட்டில் இபிபி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது மொத்தமாக ரெண்டு வீடு இருக்குது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இருக்குது நைன் இயர்ஸ் ஓல்டு ஹவுஸ் இது உள்ளே பார்த்தோம்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் டார்ஸ் வீடு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது டோட்டலாக மூணு வீடு இருக்குது வாடகை வரக்கூடிய வீடு இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ வீவர்ஸ்